Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த வாட்டர் பாட்டில் மூடியை வச்சு ஒரு பத்து வகையான டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் எடுத்துக்கோங்க. ரெண்டு வாட்டர் பாட்டில் மூடியும் வந்து சேமாக ஒரே சைஸில் இருக்கணும். ஸோ இப்போ ஒரு மூடி வந்து சரி வச்சிடலாம். இன்னொரு மூடியை பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஷேப்புக்கு அழகாக, அதாவது ஒரு கோன் ஷேப்புக்கும் இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஃபெவி க்ளூ இருந்தால் ஃபெவி க்ளூ ஒட்டிக்கங்க, அப்படி இருந்தால் ஃபெவிகன் இருந்தால் கூட ஒட்டிக்குங்க. ஸோ இப்போ இந்த வாட்டர் பா அதாவது கட் பண்ண வாட்டர் பாட்டில் மூடியை இன்னொரு வாட்டர் பாட்டில் மூடியோட இந்த மாதிரி சென்டர் பகுதியில் ஒட்டிடுங்க. ஸோ இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதோட பேக் சைட்லேயுமே வந்து கொஞ்சம் க்ளூ நம்ம இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி வாலில் ஒட்டிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா நிறைய பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம். டவல் மாட்டுறதுக்காகட்டும், இல்லை ஹேண்ட்பேக் மாட்டுறதுக்காகவும். இது பார்த்திங்கன்னா மெயின் வந்து நான் இப்போ எதுக்கு மாட்டினேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் மிக்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் அரைச்சதுக்கப்புறம் இந்த வயரை வந்து சுற்றி வைப்போம். தான் நம்ம சுற்றி வச்சாலும் கண்டு கண்டு விழுறோம். ஸோ இந்த மாதிரி அழகாக நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே நீட்னஸாக இருக்கும், கரெக்டாகவும் பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சுவிட்ச் பாக்ஸ் பக்கத்துலேயே கூட நீங்கள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அதே போல் நம்ம ஸ்பூன்ஸ்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஆணி அடிக்க முடியாத இடத்துல கூட இந்த மாதிரி நீங்கள் அழகாக மாட்டி வச்சுக்கலாம். அதே போல் கேஸ் கட்டர் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஸோ நம்ம வாஷ்ரூமில் கூட நம்ம டூத் ப்ரஷ் கூட மாட்டிக்கிறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால ஸோ கிச்சன் பக்கத்தில் நம்ம வைக்கும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்து வேணும் போது டக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம், தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் கூட மாட்டி வச்சது கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இப்படி லைக் கொடுத்து மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ டிப் நம்பர் டூ பார்க்கலாம். நம்ம வீட்டில் கத்தியெல்லாம் இல்லாத சமயத்தில் ஒரு சில டைமில் அதிகமாக இஞ்சியெல்லாம் சுரண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை நீங்கள் அழகாக வந்து தோல் நிற்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த இடுக்கு பகுதியெல்லாம் வந்து அழகாக வந்து தோல் நிற்கிறதுக்கு இந்த வாட்டர் பாட்டில் மூடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சூப்பராக பாருங்கள், ஒரு சொட்டு தோல் கூட இல்லாமல் அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துச்சு. அடுத்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேரட்லாம் வந்து துருவுறதுக்கு கூட நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் மூடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக வந்து நீட்னஸாக வந்து நம்மளுக்கு சூப்பராக தோல்லாம் நீக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூண்டெல்லாம் உரிக்கிறதா இருந்தால் அந்த தோல் வந்து நம்ம விரல்களால் நம்ம எடுக்கும்போது அந்த விரல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு தோல் உரிச்சதுக்கப்புறம் வந்து கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி எரிச்சல் கொடுக்கும் நகை பகுதிகளெல்லாம். ஸோ நகை இல்லாதவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி பூண்டு தோல் எடுக்கிறதுக்கு அழகாக இந்த வாட்டர் பாட்டில் மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இந்த இடத்துக்குங்க. இந்த ஓர பகுதியில் ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நிறைய கீஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு கீஸுக்குமே வந்து கீ செயின் இருக்காது. ஸோ அழகாக வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியை நீங்கள் அழகாக வந்து கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டிக்கர் நீங்கள் ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அழகாக வந்து ஒவ்வொரு சாவி தனித்தனியாக நம்ம எடுத்துக்கலாம். வேணும் போது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ டிப் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப் நம்பர் ஃபோருக்கு இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி கொஞ்சம் நிறையா எடுத்துக்கோங்க. இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இப்போ பாருங்கள், வாட்டர் பாட்டில் மூடி ஒரு சைடு இந்த மாதிரி கட் பண்ணி லைட்டாக பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பெண்ட் ஆகும். இதை வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சில சமயத்தில் நம்ம வீட்டில் நிறைய துணியெல்லாம் துவைச்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து கிளிப் வந்து தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் கிளிப்பே இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் மூடி அழகாக நீங்கள் கிளிப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மூடியை வந்து லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா டைட்டாக நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு சில டைமில் அதிகமாக துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டோம் அப்படின்னா காற்றுல அடித்து கீழே விழுந்துடும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கிளிப்பெல்லாம் வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் பாட்டில் முடியை கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், வேணும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு ஃபுட் கண்டெய்னர் பாக்ஸோ இல்லை வந்து ஸ்வீட் பாக்ஸோ இருந்தால் எடுத்துக்கோங்க. கீழ் போர்ஷனில் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை ஹோல்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நாலு சைடுமே வந்து வாட்டர் பாட்டில் முடிய நீங்கள் இந்த மாதிரி ஒட்ட வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம சோப்பு தான் வைக்க போகிறோம். எப்பொழுதுமே வந்து சோப்புலாம் வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதாகட்டும் இல்லை வேறு என்ன சோப்பாகட்டும் தண்ணியோடு அப்படியே வச்சுட்டோம்னா அப்படியே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பாயிரும். இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா தண்ணி வந்து அழகாக ட்ரை ஆயிரும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது சோப்பு வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஈவன் நம்ம ஸ்க்ரப்பர் கூட வச்சுக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக நம்ம எப்பொழுதுமே வந்து கேஸ் அடுப்புலாம் ஒரு சில கேஸ் அடுப்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் கீழே வந்து கேஸ் அடுப்புக்கு கீழே க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நாலு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வாட்டர் பாட்டில் எடுக்கும்போது கீழ் போர்ஷன் இந்த இடத்துல மட்டும் நல்லா கொஞ்சம் ஒரு சில வாட்டர் பாட்டில் கனமாக இருக்கும். அந்த மாதிரியான வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஸோ கீழே இந்த இடத்துல நான் விரல் வச்சு கட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு வாட்டர் பாட்டிலையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கேஸ் அடுப்போட நாலு கால் பகுதி இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல வந்து இதை வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறதுனால நம்மளுக்கு கேஸ் அடுப்பு அழகாக வந்து நம்ம சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா வெயிட்டு நல்லா தாங்கும். அதுக்கு தான் வந்து கொஞ்சம் கீழ் பகுதியில், அதாவது வாட்டர் பாட்டில் மூடி மூடி பகுதி கீழே வந்து கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள் பாருங்கள் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது. ஸோ இதனால் நம்ம அப்பப்போ வந்து கேஸ் அடுப்பு கீழே சூப்பராக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இந்த வாட்டர் பாட்டில் மூடி வச்சதுக்கப்புறம் வந்து சமைச்சு காட்டுறேன். ஆடமும் ஆடாது, அதே சமயத்தில் நல்லா வெயிட்டுமே தாங்கும். பாருங்கள், சாப்பாடை கூட இங்கே வெந்துட்டு இருக்குது. அழகாக வந்து சூப்பராக நிற்கிது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. இப்போ நான் விரல் வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் அரிசி, பருப்பு இல்லை ரவை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டோம் அப்படின்னா கவரோடு அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி வைக்காமல் அழகாக வந்து நீங்கள் இந்த வாட்டர் பாட்டில் மூடியை இப்போ நான் கட் இருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இப்போ நான் இதை வந்து ரவையில் தான் வச்சு கட்டுறேன். இதை வந்து நீங்கள் பருப்போ இல்லை வேறு எதுனா அரிசியை வாங்குறீங்கன்னா அதில் கூட இதே மாதிரி சேம் பண்ணலாம் நீங்கள். இப்போ பாருங்கள், இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி அந்த வாட்டர் பாட்டில் மூடியை நம்ம போடணும். இந்த மாதிரி போடுறதுனால நம்மளுக்கு தேவையான அளவு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஈஸியாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கவருமே ரிமூவ் பண்ணுற வேலை இருக்காது. இந்த மாதிரி கவரில் கூட நீங்கள் அழகாக பண்ணலாம். ஸோ இப்போ நான் ரவையில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். அதே போல் நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணதை எப்படி அந்த கவருக்குள்ளே போடணுன்றதை சொல்கிறேன். மேலே இருக்க மூடியை வந்து கழட்டிடுங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இந்த மாதிரி கவரை வந்து இன்சர்ட் பண்ணி மேலே அழகாக இழுத்துருங்க. கீழே நல்லா நகட்டி இந்த மாதிரி விட்டுக்குங்க. அவ்வளோதான். அந்த கவரை வந்து இப்போது நல்ல பூ மாதிரி இந்த மாதிரி விரித்து விட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து மூடியை போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறனால இது வந்து ஓப்பன்லேயே இருக்காது. அதே சமயத்தில் வேணும்னும் போது நம்மளுக்கு எடுக்கும்போது அழகாக வந்து தேவையான அளவு அரிசியோ பருப்போ ரவையோ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியாச்சு. அழகாக இந்த மாதிரி பாத்திரத்தில் வேணுன்ற அளவு எடுத்துகிட்டு நம்ம அழகாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number eight friends, இப்போது ஒரு சில டைமில் வந்து நம்ம இந்த மாதிரி கல் முடிச்செல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னா கழட்டுறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். அதை வந்து சுலபமாக வந்து நம்ம சூப்பராக வந்து கழட்டிடலாம். அதுக்காக நகை வெட்டி இருக்கும்னா நகை வெட்டி சென்டர் பகுதியில் இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து இங்கே முடிச்சு பகுதியில் வச்சு லைட்டாக நீக்கி விட்டிங்கன்னா முடிச்சு அழகாக வந்து நீங்கி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் எதுனா வந்து மூடி, அதாவது இந்த மாதிரியான கண்டெய்னர் மூடியை திறக்கிறதுக்கு வந்து அழகாக நம்ம இந்த நகை வெட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து திறக்க முடியாது, அது கூட நீங்கள் திறக்கிறதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கண்டென்ஸ் மில்க்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த மேல் போர்ஷன் வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பகுதியெல்லாம் கூட நீங்கள் அழகாக எடுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அலுமினியம் ஃபைபர்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு கூட நீங்கள் அழகாக வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் நைன், நம்ம கையில் விரலில் வந்து கை விரல்லையாகட்டும் கால்லையாகட்டும் முள் குத்திருச்சு அப்படின்னா அதை வந்து எடுக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி நகை வெட்டி இருந்தால் சூப்பராக வந்து நம்ம எடுத்துலாம் பாருங்கள். கைகளால் எடுக்க முடியாதுக்கு இந்த நகை வெட்டி யூஸ் பண்ணிக்கூடி நம்ம கை காலில் குத்திட்டு இருக்கக்கூடிய அந்த முள்ளை வந்து எடுக்கிறதுக்கு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டென் ஃப்ரெண்ட், நம்ம வீட்டில் ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டெல்லாம் இல்லை அப்படின்னா அழகாக வந்து நீங்கள் இதை ஊதுபத்தி கொளுத்தி வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நகை வெட்டியை திருப்பி வச்சுட்டு அதில் ஒரு ஹோல்ஸ் வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து நீங்கள் ஊதுபத்தி இந்த மாதிரி குத்தி விட்டுட்டிங்கன்னா போதும், சூப்பராக நம்மளுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.